Hi students, welcome to Chennai I A S Academy. எல்லாருமே எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு நம்ம அடுத்த இலக்காக நம்ம குரூப் ஃபோரோ அல்லது குரூப் டூ மெயின்ஸோ அந்த ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. இப்போ நிறைய ஓகே நிறைய நம்ம நிறைய யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணுறோம், நிறைய டெலிகிராம் சேனல் ஃபாலோ பண்ணுவீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வெப்சைட் ஃபாலோ பண்ணுவீங்க. இப்போ எல்லாத்துலேயும் ஒவ்வொருத்தவங்க நிறைய CUT OFF, நிறைய ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி CUT OFF சொல்லுவாங்க. நிறைய அகாடமியில் வந்து போல்ஸே வச்சுருந்தாங்க, அதில் ஓட் பண்ணி அதில் இருக்கிற சென்சஸ் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை CUT OFF விஷயங்களை ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தவங்க ஆக்சுவலாக நம்மளே என்ன சொல்லியிருந்தோம், ஆக்சுவலாக எக்ஸாம் முடிஞ்ச அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அபோவ் ஆவரேஜாக ஒரு ஒன் ஃபிஃப்டி அபோவ் இருந்தால் கன்ஃபார்ம் நீங்கள் வந்து கண்டிப்பாக மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆக தயாரிக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஆக்சுவல் கட் ஆஃப்ங்கிறது எப்படி இருக்கும்? அப்போ கட் ஆஃப்ங்கிறது வந்து எதை வச்சு தான் டிட்டர்மைன் ஆகும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். என்னென்ன விஷயங்கள்லாம் கட் ஆஃபோட டிட்டர்மினன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒன்று வேகன்சிஸ், அது கம்பல்சரி டிட்டர்மின் ஆகும். ஓகேங்களா, கம்பல்சரி வேகன்சிஸை பொறுத்து தான் டேரக்ட் வேகன்சியும் கட் ஆஃபும் டேரக்ட் ப்ரொபோஷனல். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினோடைய லெவல், கொஸ்டின் லெவல் அது எந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குது, ஈஸியாக இருக்குது, அதை வச்சு CUT OFF வந்து டிட்டர்மைன் ஆகும். அப்போ இந்த ரெண்டு விஷயங்கள், ஒன்று வேகன்சி, கொஸ்டின் லெவல், அதுக்கப்புறம் அப்ளைடு மெம்பர்ஸ், எத்தனை மெம்பர்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் வச்சுட்டு எப்படியும் CUT OFF வந்து டிட்டர்மைன் பண்ணுவாங்க. இதில் வந்து இந்த அப்ளை மெம்பர்ஸ் வந்து ஆவரேஜாக ஒவ்வொரு வருஷமும் லாஸ்ட்டாக டூ தௌசண்ட் எயிட்டீனில் GROUP 2 EXAM நடந்தது, அதை வச்சு தான் நம்ம இப்போ வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். அப்போது லாஸ்ட்டாக குரூப் குரூப் டூ பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீன் நடந்தது. அந்த டைமும் அப்ளை மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டைம் அப்ளை மெம்பர்ஸ் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட லெவன் லேக்ஸ் மெம்பர்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. நான் எழுதுனது பார்த்தீங்கன்னா நைன் லேக்ஸ், ஒம்பது லட்சத்தி சம்திங் மெம்பர்ஸ் தான் வந்து எக்ஸாமே எழுதுறாங்க. அப்போது இந்த ஃபேக்டரை விட்டுருங்க, ஓரளவுக்கு இதோட எஃபெக்ட் இருக்கும், இப்போதைக்கு இதை விட்டுருங்க. இந்த ரெண்டு வேகன்சி, ஒன்று வேகன்சி, இன்னொன்று கொஸ்டின் பேப்பர் லெவல். இப்போ நமக்கு டூ தௌசண்ட் எயிட்டீனோட வேகன்சியையும் டூ தௌசண்ட் எயிட்டீனோட கொஸ்டின் லெவலையும் ரெண்டையும் கம்பேர் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக டூ தௌசண்ட் எயிட்டீனோடைய CUT OFF என்ன அப்படி பார்த்துட்டீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ், இதுதான் டூ தௌசண்ட் எயிட்டீனுடைய CUT OFF. அப்போது அந்த டைமில் வேகன்சிஸ் எவ்வளவு, இந்த நமக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வேகன்சிஸ் எவ்வளவு, அதே மாதிரி அந்த டைமில் கொஸ்டினோட லெவல் என்ன, இன்றைக்கு நமக்கு நம்மளுடைய கொஸ்டினோட லெவல் என்ன, அது ரெண்டு தான் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக டூ தௌசண்ட் எயிட்டீனில் குரூப் டூ டிஎன்பிஎஸ்சி வேகன்சி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான், வெறும் ஆயிரத்தி இரநூறு வேகன்சி மட்டும்தான் அந்த டைமில் குரூப் டூவில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அப்போது ஆயிரத்தி இரநூறு வேகன்சிஸ்க்கு one sixty plus cut off இருந்தது. நான் ஒன் சிக்ஸ்டிங்கிறது வந்து எந்த கம்யூனிட்டி கிடையாது, ஜென்ரலுக்கே பாருங்க, பொது பிரிவுக்கே, ஜென்ரல் இருக்காங்க ஓசி அந்த கேட்டகரிக்கே ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் தான். அப்போ ஒவ்வொரு கேட்டகரிக்கும் நம்ம ஒரு ஒரு plus three sorry minus three minus three பண்ணிக்கலாம். ஓகே, பிசியா மைனஸ் த்ரீ, அது பிசியில் ஃபீமேலா ஒரு மைனஸ் ஃபோர், இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்போ டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஆயிரத்தி இரநூறு வேகன்சி, இன்னைக்கு நம்மளுடைய வேகன்சி பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு ப்ளஸ். அப்போது அந்த வேகன்சியை விட இந்த வேகன்சி மினிமம் நாலு மடங்கு அது அதிகம், நாலு மடங்குக்கு மேலே, நாலு மடங்கை விட மேலே அதிகம், கிட்டத்தட்ட நியர்லி அஞ்சு மடங்கு கூட வச்சுக்கோங்க. அப்போது இவ்வளோ மடங்கு இது அதிகம், அது ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் கொஸ்டின் லெவல், கொஸ்டின் லெவல் நீங்களே டூ தௌசண்ட் எயிட்டீனுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் குரூப் டூவோட கொஸ்டின்ஸ் இருக்கும், நீங்களே எடுத்து பாருங்கள். நமக்கு இந்த டைமு தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக கேட்டிருந்தாங்க. எல்லாருமே கேட்குறவங்களாம் நைன்ட்டி மேலே, ரொம்ப பிடிச்சவங்களாம் நைன்ட்டி ஃபைவ் மேலே. அப்போ ஆவரேஜாக எல்லாருமே எயிட்டி அபோவ், எல்லாருமே தமிழை பொறுத்த வரைக்கும் எண்பதுக்கு மேலே எடுக்கிற அளவுக்கு தான் ஓரளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. அதே மாதிரி அந்த டைமில், ஓகே நான் தமிழ் மட்டும் தான் இப்போ வந்து கம்பேர் பண்ணுறேன். அந்த டைமில் டூ தௌசண்ட் எயிட்டீன் நடந்த கொஸ்டினோட லெவல் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த அளவுக்கு அதே அளவு தான். ரொம்ப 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 டேரக்ட் கொஸ்டினாகவும் எந்த விதமான ஸ்டேட்மெண்ட் இல்லாமல் ரொம்ப ரொம்ப டேரக்ட் கொஸ்டின் தான். இப்போ வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகிறோம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் புது புக் படிக்கணுமா பழைய புக் படிக்கணுமா கன்ஃபியூஷன். ஆனால் டூ தௌசண்ட் எயிட்டீனில் வெறும் பழைய புக் மட்டும் தான் படிச்சிருந்தாங்க. எல்லா கொஸ்டின்ஸுமே டேரக்ட் கொஸ்டின்ஸ். அந்த டைம்லேயே அப்ளை பண்ண மெம்பர்ஸ் எல்லாருமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா எல்லாருமே நைன்டி ப்ளஸ், ரொம்ப ரொம்ப சுலபமாக தான் இருந்தது. அப்போ தமிழோட லெவல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே அந்த டூ தௌசண்ட் எயிட்டீன் எக்ஸாமுடைய தமிழ் லெவலும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ எக்ஸாமுடைய தமிழ் லெவலும் ரெண்டுமே ஈக்குவல், கம்பல்சரி ரெண்டுமே ஈக்குவல் தான். சரி, டிஃபிகல்ட்டி லெவலை பொறுத்த வரைக்கும் மாற்றமே இல்லை. ஓகே, ஈக்குவலாக ஈஸியாக தான் இருந்திருக்குது. அப்போ நம்ம பார்க்க வேண்டியது ரெண்டே விஷயம், ஒன்று ஆப்டிடியூட் அதாவது மேக்ஸ், இன்னொன்று ஜிஎஸ். அப்போ இந்த ரெண்டோடைய லெவல் எப்படி இருந்தது அதுதான் பார்க்க போகிறோம். ஆப்டிடியூட் மாற்றம் இல்லை, இந்த தடவை எல்லாருமே twenty five out of twenty five எல்லாருமே நம்ம போட்டிருப்போம். அந்த டைம் டூ தௌசண்ட் எயிட்டீன் நடந்த டைமும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவும் இல்லை, ரொம்ப ஈஸியாகவும் இல்லை, ஓரளவுக்கு மாடரேட்டாக ஒரு டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி டூ அந்த அளவுக்கு போட்டிருக்கோம். அப்போ ரெண்டு மூணு கொஸ்டின் அதில் வந்து கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ், இது ஒரு பெரிய கேம். இந்த தடவை எப்பவுமே இல்லாத அளவுக்கு இந்த தடவை ஜிஎஸ் வந்து ரொம்ப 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 டிஃபிகல்ட்டாக நம்ம எல்லாருமே நிறைய கொஸ்டின்ஸ் அவுட் ஆஃப் புக், நிறைய கொஸ்டின்ஸ், அதுவும் ஏன்ஷியன் ஹிஸ்ட்ரி, மிடிவல் ஹிஸ்ட்ரி, அப்புறம் வந்து என்ன சொல்கிறது ஜாகிரஃபி, இந்த மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸு எங்கே இருந்தால் புக்கை தாண்டி வெளியே, லெவன்த்து டுவெல்த்து புக்கையும் தாண்டி வெளியே, ஏன்னா டிகிரி லெவலில் கேட்கும்போது டிகிரி ஸ்டாண்டர்டில் கேட்டுக்கிறாங்க. அப்போ ஜிஎஸோட லெவல் டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஈஸியாக தான் இருந்தது. டூ தௌசண்ட் எயிட்டீனில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ இன்றைக்கி நடந்த, இப்போ போன லாஸ்ட் வீக் நடந்த எக்ஸாமில் டிஃபிகல்ட் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அசால்ட்டாக எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு பாருங்கள், எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸுக்கு நம்மளால் நல்லா படித்தவங்களாலேயே என்ன சொல்ல முடிஞ்சது, ஒரு முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் ஓரளவுக்கு ஒரு முப்பது தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் தான் போட முடிஞ்சது. அப்போது இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ நடந்த எக்ஸாம்ஸில் ஜிஎஸ் தான் கேம், ஜிஎஸ் தான் உங்களுடைய cut off, total cut ஆஃபையும் determine பண்ண போகிற ஒரு கேம் தான். அப்போது அந்த டைம் ஜிஎஸ் வந்து ஈஸி டு மாடரேட் தான். ஓகே, ஈஸி தான் சொல்லியிருந்தேன், ஈஸி டு மாடரேட்டு.
இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நடந்த ஜிஎஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட். அப்போது இந்த ஜிஎஸ்ல எடுக்கிற மார்க்கை தான் டிட்டர்மைன் பண்ண போகிறாங்க. நம்ம சொல்லியிருந்தோம் வேகன்சி இங்கே ஐயாயிரத்தி ஐநூறு வேகன்சி, இங்கே ஆயிரத்தி இரநூறு வேகன்சி. அப்போது கண்டிப்பாக நூற்றி அறுபதுங்கிற ஒரு இமாலய அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான CUT OFF இருக்க போகிறதே கிடையாது. அப்போ அதை விட கம்மியாக தான் இருக்க போகுது. அப்போ நம்ம சொன்ன மாதிரி நூற்றி ஐம்பது இருக்குமா அப்படிங்கிறதும் நம்ம வேற வேற ஃபேக்டர் இருக்குது. வேற என்ன சார் இந்த CUT OFF ஃபேக்டர் நம்ம இப்போதைக்கு பார்த்துக்கோங்க. வேகன்சி அது ஒரு ஃபேக்டரு, கொஸ்டின் லெவல் இது ஒரு ஃபேக்டர். அப்போ கண்டிப்பாக நூற்றி அறுபதை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதை விட அஞ்சு மடங்கு என்னது ஆவரேஜாக அஞ்சு மடங்கு வேகன்சி அதிகம். அப்போ இதை விட கொஞ்சமாவது வேகன்சி CUT OFF வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்க போகுது. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. கொஸ்டினோட லெவல்னு டிஃபிகல்ட்டாக தான் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் என்ன பார்த்துட்டிங்கன்னா கொஸ்டின்ஸ் எல்லாருமே நீங்கள் ஆன்சர் கீயை பார்த்துட்டு நிறைய ஆன்சர் கீ, நம்மளோட ஆன்சர் கீ, பெரிய பெரிய அகாடமி நிறைய ஆன்சர் கீ எல்லாமே பார்த்துக்கிட்டு எனக்கு வந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வருது, ஒன் ஃபிஃப்டி வருது, எனக்கு ஒன் தேர்ட்டி தான் வருது, இந்த எக்ஸாம் எனக்கு மெயின்ஸ் வருமா வராதாங்கிறது நான் பெரிய தெரியாமல் இருப்பீங்க. ஆன்சர் கீயை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அகாடமியோட ஆன்சர் கீயும் நம்பவும் முடியாது, நம்பவும் கூடாது. ஆக்சுவலாக இன்க்ளூடிங் அவர் அகாடமி ஆல்சோ நம்பக்கூடாது. மீன்ஸ் எல்லாமே தப்பாக இருக்கும் சொல்ல வரல. நம்ம ஒரு செட் ஆஃப் மைண்டில் ஆன்சர் கீ எடுக்க போகிறோம், டிஎன்பிஎஸ்சி ஒரு செட் ஆஃப் மைண்டோட ஆன்சர் கீ எடுப்பாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சும் லாஸ்ட் வீக்கில் இந்த எக்ஸாம் முடிஞ்சோன்னே முந்தானேற்று ஒரு இமேஜ் வந்திருந்தது, அதாவது நியூஸ்களில் ஆன்சர் கீ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி வெளியிடப்படும். கொஸ்டின் எடுத்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆன்சரும் எடுத்திருப்பாங்க. ஏன் வந்து ஆன்சர் கீ வெளியிட வந்து இவ்வளோ நேரம் எடுக்கிறாங்க, அது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆன்சர் கீழே ஒரு சில அகாடமி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ், நிறைய கொஸ்டின்ஸ், அதில் அஞ்சு முக்கியமான ஒரு சில அஞ்சு கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா டவுட்டட், அதாவது பி அல்லது சி, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு அகாடமியில ஆன்சர் கீ வேறுபட்டது. அதில் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், அந்த யூனிட் எயிட்டில் கேட்கப்பட்ட அந்த தூதுவனுடைய இயல்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேள்வி கேட்டிருந்தாங்க. அதில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஆன்சர் போட்டிருந்தாங்க. ஆப்ஷன் பியும் கரெக்ட் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆப்ஷன் சியும் கரெக்ட் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆப்ஷன் டி, மூணு ஆன்சருமே ஓரளவுக்கு, அதாவது ஒவ்வொரு ஆத்தர் எழுதியிருப்பாங்கல்ல திருக்குறளோட உரைகள், அதில் ஒவ்வொருத்தவனுக்கும் வேறுபட்டிருந்தது. அப்போது யூனிட் எயிட்டை பொறுத்த வரைக்கும் அதில் திருக்குறள் கேட்ட கேள்வி வந்து கொஞ்சம் ஒரு டவுட்டடாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, கூட்டு குடும்பத்தோடைய, அதாவது ஜாயிண்ட் ஃபேமிலியோடைய ஃபியூச்சர் அல்லாதது எது அப்படி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சர்வாதிகார அமைப்பு சொல்லியிருப்பாங்க, பாதி பேர் தனியம் அடையா தனி மனித அடையாளம் சொல்லியிருப்பாங்க. இந்த இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாமே டிஎன்பிஎஸ்சி எடுக்கிறது தான் ஆன்சர். நம்ம என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேறு மாதிரி இருக்கும், இன்னொருத்தவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கொஸ்டினில் டிஎன்பிஎஸ்சி எடுக்கிறது தான் ஆன்சருக்கு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ இந்த மாதிரி ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கேம் ப்ளே பண்ண போகுது. அதனால் டிஎன்பிஎஸ்சியோடைய அஃபீஷியல் ஆன்சருக்கு இருபத்தி ஏழாம் தேதி வெளிவருது. பாருங்க, அஃபீஷியல் ஆன்சருக்கு இருபத்தி ஏழு.
மே இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அந்த அஃபிஷியல் ஆன்சர் கீயை வச்சு தான் எதுவுமே டிட்டர்மைன் பண்ண முடியும். மேபி எல்லாரும் ப்ரிடிக்ட் பண்ண CUT OFF விட plus five or minus five இந்த மாதிரி வேரி ஆகுது. ஆனால் மைனூட்டாக CUT OFF அப்படிங்கிறது யாராலையும் இது வரைக்கும் டிட்டர்மைன் பண்ண முடியாது. அதனால தான் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, ஒரு CUT OFF சொல்லிட்டு plus or minus three or plus or minus five இந்த மாதிரி தான் சொல்ல போகிறாங்க. அதனால நீங்கள் CUT OFF நினச்சி எப்போவுமே பயப்பட வேணாம். நல்லா எழுதிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வருதா, தாராளமாக அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மெயின்ஸை நோக்கி நகர ஆரம்பிச்சிருங்க. அப்போ இப்போ மெயின்ஸும் படிக்கணும், எனக்கு குரூப் ஃபோரும் படிக்கணும். பாதி பேர் பசங்க எஸ்ஐயும் அப்ளை பண்ணியிருப்பாங்க, எஸ்ஐயும் படிக்கணும். அப்போ இந்த மாதிரி கன்ஃபியூஷனில் நம்ம என்ன செய்யணும்னா, எப்படி குரூப் ஃபோரையும் சைமல்டேனியஸாக படிக்கணும், குரூப் குரூப் டூ மெயின்ஸையும் படிக்கணும். ஓகேங்களா? அப்போ அதுக்குரிய வந்து நம்மளோட ஒரு நமக்கு வந்து நம்ம யூடியூப் சேனலில் அடுத்தடுத்த வீடியோக்களில் குரூப் ஃபோரையும் குரூப் டூ மெயின்ஸையும் பேரலாக எப்படி கொண்டு போகலாம், குரூப் ஃபோருக்கு எவ்வளோ டைம் ஒதுக்கலாம், குரூப் டூக்கு குரூப் டூ மெயின்ஸுக்கு எவ்வளோ டைம் ஒதுக்கலாம் அப்படின்னு சொல்லி கம்மிங் வீடியோஸில் நாங்கள் வந்து அப்ளை பண்ணுறோம். இப்போதைக்கு நீங்கள் யாருமே இந்த CUT OFF நினச்சி எந்த விதமான ஒன் ஃபிஃப்டி அபோவ் எடுத்தவங்க தாராளமாக படிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஒன் தேர்ட்டி ஃபைவ் எடுத்தவங்க, ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் எடுத்தவங்க எனக்கு டவுட்டாக இருக்குது சார், படிக்கலாமா வேணாமா, கன்ஃபியூஸ் இருக்குது அப்படின்னா எந்த விதமான பயமுமே வேணாம். தாராளமாக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். எந்த ஏன்னா வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ்னு சொல்லுவாங்க, ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். அது அஃபிஷியல் ஆன்சருக்கு தான் தெரிய வரப்போது. நீங்கள் எதை பற்றியும் பயப்படாமல், CUT OFF நினச்சி பயப்படாமல், இதை பற்றி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணி பேசுகிறத விட நம்ம அடுத்த கட்டத்துக்கு குரூப் டூ மெயின்ஸுக்கு தாராளமாக படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? குரூப் டூ மெயின்ஸ் அளவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 டிஃபிகல்ட் அப்படின்னு கிடையாது. குரூப் ஒன் மெயின்ஸ் அளவு கிடையாது. அங்கேயும் மூணு மணி நேரம், இங்கேயும் மூணு மணி நேரம் தான். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு மார்க், கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, நிறைய வேர்ட்ஸ் நிறைய வரும். இங்கே பார்த்தீங்கன்னா வேர்ட்ஸ் கம்மியாக தான் வரப்போகுது. அந்த எழுதக்கூடிய வேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சுலபமாக தான் இருக்க போது. ரைட்டிங் ப்ராக்டிஸ் இருந்தாலே போதும். நம்மளோட அடுத்தடுத்த வீடியோக்களில் குரூப் டூ மெயின்ஸுக்கு தேவையான வீடியோஸும் அப்லோட் பண்ணுறோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணிட்டே இருக்கீங்க. ஓகேங்களா? Thank you.